பிருத்திவிராஜுக்கு இடி ரைடு விடணும்னு சொல்லி அங்கே பாஜக நிர்வாகி பேசுறார். அமலாக்கத்துறை வந்து இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடமா மாற்றி வச்சிருக்கிறாங்க. கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரிலாம் ஒரு இந்துவும் ஒரு முஸ்லீம் பையன் காதல் திருமணம் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் லவ் ஜிகாத். பல இஸ்லாமியர்கள் வீடு கடைகள்லாம் தீ வைத்து கொடுக்கப்பட்டு மிகப்பெரிய அச்சத்துக்கு உண்டானுச்சு. அதற்கு பிறகு அந்த படத்தை வந்து நாடாளுமன்றத்தில் பிரதமருடைய தலைமையிலே அந்த படத்தை பார்க்குறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே ஆஸ்காருக்கு அந்த படத்தை நாமினி பண்றாங்க. அந்த படம் நாமினி ஆயிருக்கு. இப்போ அந்த படத்துக்கு ஆஸ்கார் கொடுக்கப்பட்டா இந்தியாவில் சாதி ரீதியாக மத ரீதியாக இந்த மாதிரியான அடக்குமுறை நடந்துகிட்டு இருக்குங்கிறது உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு வரும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் empuraan அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து வெளியானது. mohanlal அவர்களுடைய நடிப்புல வெளியான இந்த படத்துல வந்து பலவிதமான சர்ச்சைகள், கிட்டத்தட்ட 17 சீன்ஸ், ஒரு சீன் ரெண்டு சீன் இல்லை, 17 சீன்ஸை கட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல மியூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்து மக்களை வந்து இழிவுபடுத்துறாங்க, இந்து மதத்தையே அசிங்கப்படுத்துற வகையில படங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்தியாவினுடைய விரோதிகள் மாதிரியான ஒரு குரல்ல தான் இந்த படம் ஒலிக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள். இதை எப்படி பாக்குறீங்க? அந்த படத்துல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததா?
இல்லை, empuraan லூசிபர்னு ஒரு படம் மிகப்பெரிய மலையாளத்தில் வெற்றி பெற்ற படம்.
ம்
கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணப்பட்ட படம் மலையாளத்தில்.
ம்
அந்த படத்தினுடைய பார்ட் 2 தான் அந்த empuraan.
ம்
பிருத்திவிராஜ், நடிகர் பிருத்திவிராஜ் இருக்கார் இல்லையா, நம்ம தமிழில் மொழி இந்த மாதிரி படங்கள் நடித்தார் இல்லையா, அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார். mohanlal நடிச்சிருக்கிறாரு.
ம்
பிருத்திவிராஜ் தான் பிருத்திவிராஜோட அப்பா, அவர் பெரிய நடிகர் ப்ளஸ் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்கார். முதல்ல லைக்காவும் அவரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்தாங்க. அங்கே சில காரணங்களால் லைக்கா கடைசி நேரங்களில் வெளியிட்டாங்க. முழுவதுமாக இந்த படத்தை மோகன்லாலும் பிருத்திவிராஜும் சேர்ந்து முடித்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. மத்திய தணிக்கை அதிகாரிகள் மத்திய தணிக்கை சான்றிதழ் வாங்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வாங்கி இந்த படத்தை வந்து இந்தியா முழுவதும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ண பிறகு சில BJP, RSS, Sangh Parivar அமைப்புகள் வந்து இந்த படத்தை வந்து தடை பண்ணணும், இந்த படத்தில் நிறைய காட்சிகள் இருக்குது. அதாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மதவாத கலவரத்தை வைத்து ஒருவர் அரசியல் தலைவராக ஆகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க.
ம்
அவருக்கு வந்து ஏதோ பாபாங்கிற பேர்லாம் கூட வச்சுருக்கிறாங்க.
ம்
அது என்னென்னா முழுக்க முழுக்க வட இந்தியாவில் நடந்த ஒரு ஒரு சம்பவம். ஏற்கனவே சொல்லணும்னா அங்கே கோத்தா ரயில் எரிப்பு சம்பவம்.
ம்
அந்த கலவரத்தை வைத்து சில பேர் தலைவர்களாகவும் ஆனாங்க. அந்த காட்சிகள்லாம் ஆமாம், அந்த காட்சிகள்லாம் வந்து நிறையா படத்தில் இருக்குது அப்படின்னு அந்த படத்தை எடுத்து முடிச்சு சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
பாபா பஜ்ரங்கி. ம்
சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி ரிலீஸ் பண்ணப்பட்ட படத்துக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பெரிய சங் பரிவார அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம்
இப்போ தமிழ்நாட்டிலையும்
பண்ணுறாங்க. பிருத்திவிராஜுக்கு இடி ரைடு விடணும்னு சொல்லி அங்கே பாஜக நிர்வாகி பேசுகிறார். இடியை வந்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க.
ம்
அமலாக்கத்துறை வந்து இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடமா மாற்றி வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்க பாஜக ஒரு நிர்வாகி சொல்கிறாரு, ஓப்பனாகவே அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பிருத்திவிராஜினுடைய வீட்டுக்கு இடி ரைடு வரணும்.
ம்.
அப்போ இடி ரைடு எப்படி பயன்படுத்தப்படுகிறதுங்கிறதுக்கு அந்த அவர் சொன்ன வாசகத்தை பண்ணணும். ஒரு படி மேலேயே போய் கேரளா நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுது. அதற்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு ரீசென்சார் பண்ணப்படுது.
ம்.
ஒரு நாள் சண்டே அதுவுமாக இந்த படத்தை திருப்பி வேக வேகமாக 17 இடங்களில் கட் பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் படத்தை ட்ரிம் பண்ணப்பட்டு பல இடங்களில் பல வசனங்களுக்கு மியூட் போடப்பட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஓடப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய mohanlal பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள்.
தயாரிப்பாளரை வந்து தேச விரோதமா வந்து அவர் தேச விரோத செயலில் ஈடுபட்டாருன்னு சொல்லி நாங்க கைது செய்வோம், mohanlal அவர்கள் வீட்டுல இடி ரைடு விடுவோம், இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க எதிர்கொள்வாங்களா அப்படின்ற அச்சுறுத்தல் அடிப்படையில அவர் வந்து பயந்துட்டாரு, பயந்து mohanlal மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்ற விஷயங்கள்.
இல்லை, உண்மையிலேயே இது பகிரங்கமான மிரட்டல். அதிகாரத்தை வைத்து மிரட்டுறீங்கன்னு தானே பார்க்கணும். சினிமாங்கிறது, கலைங்கிறது, அதை தணிக்கை செய்கிறதுக்கு ஒரு தணிக்கை நிறுவனம் இருக்குது, அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, சென்சார் போர்டு தான் கொடுத்துருக்கு. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து அதை வந்து பண்ண முடியுமா? இதே இது இந்த படத்துக்கு நீங்கள் இவ்வளவு ஆக்ரோஷமாக இவ்வளோ போராட்ட குணத்தோடு நீங்கள் போராடுறீங்க இல்லையா? அப்படியே இந்த பக்கம் வாங்க, எத்தனை இஸ்லாமிய வெறுப்பு படங்கள் நீங்கள் எடுத்தீங்க?
ம்.
கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும். கேரளா ஸ்டோரிலாம் ஒரு இந்துவும் ஒரு முஸ்லீம் பையன் காதல் திருமணம் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் லவ் ஜிகாத். அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ஜிகா இதுக்கு தவறான வழிக்கு பயன்படுத்துகிறான், தேச விரோத செயலுக்கு பயன்படுத்துறான்னு கதையை கொண்டு போகிறீங்க.
ம்.
இது உண்மை சம்பவம்னு சொல்கிறீங்க. கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு அது பொய்யான கதை, கற்பனை கதைன்னு போட்டு ரிலீஸ் பண்ணணும்னு அதை வான் பண்ணுது. அப்படியெல்லாம் நடந்துச்சு. அந்த படத்தை எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பாஜக முக்கிய தலைவர்கள் அந்த படத்தை பாராட்டுறாங்க, அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த படத்துக்கு வரி விலக்கு கொடுக்குறாங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த படங்களுக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படம் ஒரு சாவான்னு ஒரு படம், அதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த படத்தின் வரப்பட்ட ஒரு காட்சி சம்பவம் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இன்றைக்கி மகாராஷ்டிராவில் நாக்பூரில் பெரிய கலவரமாக மாறப்பட்டு பல இஸ்லாமியர்கள் வீடு கடைகள்லாம் தீ வைத்து கொடுக்கப்பட்டு மிகப்பெரிய அச்சத்துக்கு உண்டானுச்சு. அதற்கு பிறகு அந்த படத்தை வந்து நாடாளுமன்றத்தில் பிரதமருடைய தலைமையிலே அந்த படத்தை பார்க்குறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே 400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ 400 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இஸ்லாமிய மன்னருக்கும் ஒரு இந்து மன்னருக்கும் நடந்த ஒரு ஒரு மண்ணுக்காக போடப்பட்ட சண்டை, அதை நீங்கள் மத சண்டையாக மாற்றுறீங்க. அந்த கதையை எடுத்துக்கிறோம், சாவா கதையை எடுத்துக்கிறோம், மகாராஷ்டிரா கதையை எடுத்துக்கிறோம், அவுரங்கசீப் கதையை எடுத்துக்கலாம், சத்ரபதி சிவாஜி கதையை எடுத்துக்கலாம். சத்ரபதி சிவாஜியினுடைய அந்த படைகளில் எத்தனை இஸ்லாமியர் இருந்தாங்க? சத்ரபதி சிவாஜியினுடைய திவானாக இருந்தவங்க, சத்ரபதி சிவாஜியினுடைய படைகளில் தளபதியாக இருந்தவர்கள் நிறைய இஸ்லாமியர்கள். இந்த பக்கம் அவுரங்கசீப்பினுடைய படைகளில் நிறைய பேர் தளபதிகளாக இருந்தவர்கள்.
இந்துக்கள்.
ம்.
அப்போ இரண்டு மன்னர்கள் மண்ணுக்காக போடப்பட்ட ஒரு சண்டையை மத சண்டையாக மாற்றி சித்தரித்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க.
ம்.
ஒரு வெறுப்பை கக்கக்கூடிய விஷயம். அந்த படம் எப்படி தீப்பத்தி எரிஞ்சிச்சு, நாக்பூரில் என்ன நடந்துச்சு, அப்போ அந்த படத்தையெல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்க.
ம்.
இந்த படம் வந்து எந்த சமூக ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய படம் அப்படின்னு கேஸ் போடுறீங்க. நீதிமன்றம் தான் கேட்டுச்சு, இந்த படம் பார்த்துட்டு எங்கே சாதி சண்டை மத சண்டை வந்துச்சா, இந்த படத்தை பார்த்துட்டு யாராவது சண்டை போட்டாங்களா, இந்த படம் பார்த்துட்டு ஏதாவது சமூகத்துக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுச்சா, இதெல்லாம் நான் கேட்கல, கேரளா உயர்நீதிமன்றம் கேட்குது.
ம். அதே மாதிரி சந்தோஷ்ன்ற ஒரு திரைப்படமும் ஆஸ்கருக்கே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்கு. அந்த படம் இந்தியாவுல வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் இதே மாதிரி empuraan படத்துக்கு கொடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுக்குமே வந்து நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா படக்குழுவினர் அதுக்கு சரிப்பட்டு வராத காரணத்தினால படத்தையே தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சந்தோஷங்கிற ஒரு படம் வந்து சந்தியா நூரி அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் இந்தியன் சேர்ந்த ஒரு லேடி டைரக்டர். அவங்க நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அவங்க ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறாங்க, சந்தோஷம் ஒரு படம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு கான்ஸ்டபிள், ஒரு நார்த் இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு கான்ஸ்டபிள், குறிப்பாக யூபியில் வாழக்கூடிய ஒரு கான்ஸ்டபிள் இறந்து போகிறார். அவருடைய வேலை தன்னுடைய மனைவிக்கு வருது.
ம்.
தன்னுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் முறையாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகிறாங்க. அது என்ன இன்வெஸ்டிகேஷன்னா, ஒரு தலித் பெண்ணை வந்து கற்பழித்து கொலை பண்ணியிருக்காங்க. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல அந்த கான்ஸ்டபிள், லேடி கான்ஸ்டபிள் போகிறாங்க. போகிறப்ப தான் தெரியுது, இங்கே சாதி ரீதியாக மத ரீதியாக அடக்குமுறைக்கு எதிர்ப்பாக எவ்வளோலாம் விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத சொல்லக்கூடிய படம். இன்றைக்கி வட இந்தியாவில் அதான் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த சம்பவத்தை நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம். ஹத்ராஸ்னு ஒரு மாவட்டம், அங்கே ஒரு தலித் பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி அந்த பெண்ணை வந்து பணத்தை கூட கொடுக்கல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் டயரை போட்டு எரிச்சாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்த்தோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்லை, பல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த மாதிரியான படங்கள்லாம் நீங்கள் எடுத்தால் நாங்கள் சென்சார், அந்த படத்துக்கு சென்சாரே பண்ண மாட்டேன்ட்டாங்க. படத்தில் ஏகப்பட்ட காட்சியில் நீக்கணும்னு சொல்லி இது பண்ண உடனே அந்த படத்தை இந்தியாவில் ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே அந்த படத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷின் தரப்பிலிருந்து ஆஸ்காருக்கு அந்த படத்தை நாமினி பண்ணுறாங்க. இப்போ அந்த படம் நாமினி ஆயிருக்கு. இப்போ அந்த படத்துக்கு ஆஸ்கார் கொடுக்கப்பட்டா இந்தியாவில் சாதி ரீதியாக மத ரீதியாக இந்த மாதிரியான அடக்குமுறை நடந்துகிட்டு இருக்குங்கிறது உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு வரும்.
ம்.
அந்த படத்தை சொல்லக்கூடிய ஒரு சின்ன பாயிண்ட், தொடக்கூடாத இடத்தில் சிலர், தொடவே முடியாத இடத்தில் சிலர், இதுதான் அந்த படத்தினுடைய கதை.
ம். ம்.
அவங்க சொல்கிற லைன் வந்து, நீங்கள் சில பேரை நீங்கள் என்ன பண்ணாலும் தொட முடியாது, சில பேரை நீங்கள் என்ன பண்ணாலும் தொடவே கூடாது அப்படிங்கிறது தான் அந்த பாகுபாடு தான் அந்த படத்தினுடைய ஒன்லைனு.
ம். ஓகே ஓகே.
அதை வச்சு தான் அந்த படம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இவர்களுக்கு வந்து உண்மையை சொல்லக்கூடிய, நியாயத்தை சொல்லக்கூடிய, நேர்மையை சொல்லக்கூடிய படமாக இருந்தால் இவர்கள் அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவர்கள் செய்த தவறுகளை சொல்லக்கூடிய படமாக இருந்தால் அந்த படத்துக்கு மிரட்டல் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் இவர்களுக்கு ஆதரவாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி அவர்களை தீவிரவாதியாக காமிச்சு வரலாற்றுகளை திரித்து எடுக்கக்கூடிய படத்தை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க, பாராட்டுறீங்க.
வரலாற்று திரிப்புகள்.
இந்த சபர்மதி ரிப்போர்ட்னு ஒரு படம், அந்த படம் எப்படின்னா கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை மையப்படுத்திய ஒரு கதை.
ம்.
கோத்ரா ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது. திடீர்னு அந்த ட்ரெயின் வந்து தீப்பிடிச்சி எரியுது. மக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு போகிறாங்க. அது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து இந்த மாதிரி ஆன்மீக ஆத்திரிகர் போன, ஆன்மீக பயணம் போன அவங்க மேலே வந்து இவங்க வந்து குண்டு வீசி தாக்கிட்டாங்கன்னு அந்த செய்தி பரவுது. அதனால் 2000 முஸ்லீம்கள் அங்கே கொல்லப்பட்டாங்க. இதுதான் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தினுடைய விஷயம். ஆனால் இதுதான் சொல்லப்பட்ட விஷயம். அன்னைக்கு இந்தியாவினுடைய ரயில்வே அமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் நாடாளுமன்றம் சொல்கிறாரு, இது ஒரு விபத்து.
ம்.
அதை என்ன செய்வாங்கன்னா, வட இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி ஆன்மீக பயணம் போடக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கூடயே அந்த பாத்திரம் மண்டம் சவாலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளே பார்த்துருப்போம். சமீபத்தில் கூட மதுரையில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
அதாவது நார்த் இந்தியாவிலேருந்து மதுரைக்கு வருவாங்க. மதுரையிலேருந்து ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு 4 மணி நேரம் கேப் இருக்கு இல்லையா? அந்த நேரங்களில் அந்த கோச் தனியாக நிற்கும். அந்த கோச்சில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கையில் கொண்டு வந்த ஸ்டவ்வுலாம் வச்சு சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படி நார்த் இந்தியாவிலேருந்து எங்கேயோ நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்த ஒரு ஒரு ஆன்மீக பயணம் வந்தவங்க அந்த கோச்சில் சமையல் பண்ணுறப்ப ஏற்பட்ட தீ விபத்துன்னு யார் சொல்கிறா? அப்போ இந்தியாவினுடைய ரயில்வே துறை அமைச்சராக லாலு பிரசாத் யாதவ் வந்து சொல்கிறார், இதுதான் நடந்தது. இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஐஏஎஸ் தலைமையில் ஒரு பெரிய டீமோட குழு போகிறாங்க. உண்மை என்ன நடந்ததுன்னு ஒரு டீம் போகிறாங்க. அந்த டீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, போய் எல்லாத்தையும் விசாரித்து பார்த்துட்டு வந்து இல்லை இல்லை இது வந்து விபத்து தான் அப்படி சொல்கிறாங்க. இல்லை இது வந்து திட்டமிட்ட சதின்னு ஒரு குரூப் பரப்பி 2000க்கு மேலே அவங்க இறந்தாங்க. மிகப்பெரிய கலவரமாச்சு. அதுலேருந்து ஒரு தலைவர் உருவானாருங்கிறதெல்லாம் பின்னாடி வரலாறு. பட் அதெல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கணுமா இல்லையா? சபர்மதி ரிப்போர்ட்னு படம் எடுக்கிறீங்க. அந்த படத்தை ரெண்டு தரப்புமே காமிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆளுலாம் வச்சான்னு வன்மத்தை வரைக்கூடிய படமாக எடுக்கிறீங்க. அந்த படத்தை நீங்கள் கொண்டாடுறீங்க.
பள்ளி மாணவர்களுக்கு போட்டு காட்டுறது.
பள்ளி மாணவர்களுக்கு இந்த போட்டு காட்டுறது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க வந்து ஒரு வெறுப்பான ஒரு சமூகமாக காட்டக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
இது வந்து அந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. அப்போ இது வந்து சினிமா, அந்த கலை இதுங்கிறதுக்கு மொழி, இனம், ஜாதிலாம் கிடையாது. நம்ம ஒரு பாட்டு ஏதோ ஒரு மொழி பாட்டு கேட்குறோம், ஏதோ ஒரு மொழி படம் பார்க்குறோம், நம்மளுக்கு அது பிடிச்சிருந்தா ரசிச்சிருந்தா பார்க்குறோம். அதில் கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய வெறுப்பையும் அதில் கொண்டு வந்து ஒரு வன்மத்தையும் நீங்கள் கலக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஆபத்தான விஷயம்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு ஒரு அடக்குமுறைகள் வந்தால் ஒரு சுதந்திரமான ஒரு நல்ல படைப்புகள் வராது.
கலை சுதந்திரம் அப்படின்றது பறிக்கப்படுது. மீடியா சுதந்திரம், ஒரு எக்ஸ்பிரஷன், ரைட் டு எக்ஸ்பிரஷன் அப்படின்ற விஷயமே வந்து இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் வந்து இன்றைய இந்தியாவுடைய நிலையா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. அதுக்கு சமீபத்துல நீயா நானால ஒரு ஷோவா இருக்கட்டும், விகடனுடைய வெப்பேஜா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பிளாக் செய்யப்பட்டது. இந்த அந்த ஷோவே வந்து நிறுத்தி வச்சாங்க. இப்படி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து தலையிடுறது அப்படின்றது ஜனநாயகத்தின் அழிவு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஹிட்லருடைய ஃபார்முலா தான்.
ஓகே.
ஹிட்லர் ஒரு ஊரை போய் முதல்ல அழிக்க நினைச்சாருன்னா என்ன பண்ணுவார்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ரேடியோ ஸ்டேஷனை முதல்ல அழிச்சிருவார். ரேடியோ ஸ்டேஷன் அழிச்சிட்டா செய்தியிலே உங்களுக்கு வெளியில் போகாது.
இப்போ உதாரணத்துக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய செய்தி தான், வட இந்தியா முழுவதுமாக அவங்களுடைய கண்ட்ரோலில் போயிடுச்சு. வட இந்தியா ஊடகங்கள் ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குதுன்னா ஒரு விஷயத்தை அவங்க எடுப்பாங்க. இந்த மாநிலத்தில் வந்து இந்த ஒரு விஷயம் எடுத்துட்டு அதை பற்றியே தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு டிபேட் நடக்கும். அதை பற்றி அந்த அவங்களே மேனிபுலேட் பண்ணுவாங்க. எதிர்த்து எந்த சேனலுமே அதை பற்றி பேசாது. அப்படி ஒரு சில சேனல் பேசிட்டு இருந்த சேனலும் வாங்கப்பட்டது. என்டிடிவி மாதிரி ஒரு சேனல் கொஞ்சம் நியூட்ரலாக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சேனலும் இந்தியாவினுடைய முதலாளிகள் கையில் அந்த சேனல் போயிடுச்சு. இப்போ அந்த வட இந்திய சேனலை நிர்வகிக்கிறது யாருன்னா பெரும்பாலும் பாஜகவுடைய நிர்வாகிகள் தான் அந்த சேனல் நடத்துகிறாங்க. இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவராக ராஜீவ் சந்திரசேகர் வந்து ஆசியா நெட்டுடைய ஓனர், ஆசியா நெட் சேனலுடைய ஓனர் தான் பாஜகவினுடைய மாநில தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர்.
ம்.
இப்போ அமித் மாளவியான்னு ஒருத்தர் இருக்கார், பாஜகவினுடைய எம்பி. அவர் தான் நார்த் இந்தியாவில் பல சேனல் நடத்திட்டு இருக்கார். ஒட்டுமொத்தமாக வட இந்தியா ஊடகங்கள் அவங்களோட கையில் போயிடுச்சு. தென்னிந்தியா ஊடகங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அவர்களுடைய நியூட்ரலாக சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இப்போ அதை முழுவதுமாக கையகப்படுத்துறதுக்கு அங்கேயும் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, சமீபத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்ஸில் நடக்கக்கூடிய டிபேட்ஸ் எல்லாம் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ஓகே.
அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஆங்கர்ஸை வந்து நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லி பல நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு சேனல் இருக்கக்கூடிய ஆங்கரை ஒட்டுமொத்தமாக அந்த டீமே தூக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு சேனலில் வந்து மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து தமிழ் மீடியாஸ்லேயே.
தமிழ் மீடியாஸுக்கு வந்துட்டாங்க. இப்போ உங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவோம், உங்களை வந்து நீங்கள் வந்து அந்த அந்த ஆங்கரை தூக்குங்க, கேள்வி கேட்டு பேசக்கூடிய ஆட்களையே அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கக்கூடாதுன்னு விமர்சனம் பண்ணுறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் எல்லா வடிவத்திலையுமே வந்து அவர்கள் செய்யக்கூடிய அக்கிரமம் வந்து செய்தியாக வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடக்குமுறையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வட இந்தியாவில் செஞ்சுட்டாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டை தென்னிந்தியா பக்கமும் இவங்க இப்போ வந்துட்டாங்க. இப்போ ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் மீடியா, ஒரு பக்கம் பத்திரிகை, எல்லா வகையிலையுமே எல்லா இடத்துலையுமே இவங்க கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ தன்னை மீறி இந்த நாட்டில் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன்னராட்சியினுடைய ஒரு அந்த இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
எதுவுமே
ஒரு இது வந்து என்னன்னா மிகப்பெரிய ஆபத்து. இது குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் நடக்கக்கூடிய அச்சுறுத்தல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையுமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க செய்கிறத மட்டும்தான், அவங்க சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. எதில் போய் முடிய போகுதுங்கிற ஒரு பெரிய அச்சம் இருக்குது.
இப்போ அமெரிக்கா மாதிரியான பெரிய கண்ட்ரீஸ்லயே வந்து ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்து அமெரிக்கா போகுது அப்படின்றத விமர்சனம் செஞ்சு படமா எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் ஷூட் பண்றாங்க. ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சிங்கள வெறி அப்படின்றது எந்த அளவுக்கு ஆபத்தானது, அதனால என்னென்ன விளைவுகள் இருந்தது அப்படின்றதையுமே வந்து படங்களாக எடுக்கிறாங்க. அதுக்கான சுதந்திரம் அங்க இருக்கு. ஆனா இந்தியாவில வந்து அந்த ஒரு நிலை வந்து இல்லை, அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இல்லாம போயிட்டு இருக்கு. ஒரு மதவாத அரசியல் நடந்தா என்னென்ன விளைவுகள் இருக்கும் அப்படின்றத வந்து இந்த ஒரு விஷயமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கடந்த 10 ஆண்டுகளில் அந்த இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 முறை ஃபுல் மெஜாரிட்டியாக இருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்த அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷனில் அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அவங்களுடைய கண்ட்ரோல் தான் இருக்குது எல்லாமே. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் தான் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க, வேண்டப்பட்ட ஆட்கள் தான் உள்ள சித்தாந்தம் உள்ள நபர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கல்வியாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மீடியாவாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ஆக்கிரமிப்புகள் இன்றைக்கி அதிகமாயிருச்சு. அவர்களை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இன்னும் நமக்கு ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன் என்னென்னா, இந்த மூன்றாவது முறையாக ஆட்சி வந்தப்போ அவர்களுக்கு வந்து பெரும்பான்மை இல்லை. ஒரு சட்டத்தை திருத்தவோ சட்டத்தை கொண்டு வருவதற்கோ அவர்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இல்லை. அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாலும் கூட அது பல வழிகள் நெருக்கடிகளை கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ வந்து அவங்களால வந்து ஒரு விஷயத்தை உடனே செஞ்சிட முடியாது. பட் அதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சமீபத்தில் நடந்த வக்பாரிய திருத்த சட்டமாக இருக்கட்டும், பல சட்டங்களை கொண்டு வர்றதுக்கு திருத்தங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அவரால் முடியல. இருந்தாலும் எந்தெந்த வழியில அழுத்தம் கொடுக்க முடியும், எந்தெந்த வழியில மிரட்டல் செய்ய முடியுமோங்கிறத பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சமீபத்தில் அந்த ஆனந்த விகடனுடைய ஒரு கார்ட்டூனுக்காக இருக்கட்டும், அதுக்காக அவங்க வெப்சைட்டே முடக்கப்பட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டில் நீயா நானா நிகழ்ச்சி இது வந்து அந்த எபிசோடவே மிரட்டல் கொடுத்து தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க ஒரு தகவல் வந்துச்சு. இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னொரு பக்கம் இந்த பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயினான நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே அங்கே ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நிகழ்ச்சியில் யார் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம்.
உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இழந்து கொண்டிருக்கிறோங்கிறது தான் இப்போ நம்ம வரக்கூடிய தகவலாக இருக்குது.
ஓகே சார், இன்றைய சூழல்ல ரொம்ப முக்கியமான ஒரு எந்த அளவுக்கு ஜனநாயகம் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.